தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இப்போ ஜாதகம் இல்லாதவங்க ஜாதகம் எழுதி வைக்கலைங்க வீட்டில். ஜாதகம் இல்லைங்களுக்கு பிறந்த தேதி, டைமு, வருஷம் எதுவுமே தெரியாதுங்க. அப்போ நாங்கள் எப்படிங்க ஜோசியம் பார்த்து தெரிஞ்சுக்கிறது? இப்போ எங்களுக்கு எப்படி ஜாதகம்னா அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாதுங்க. ஜாதகம்ன்றது ஏதாவது ஒன்று வேணுங்க. இல்லைன்னா அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கைராக வச்சு தான் அப்புறம் ஓலைச்சுவடியில் தேடி கண்டுபிடிச்சி எடுப்பாங்க. அப்புறம் அந்த மாதிரி எடுத்து தான் பார்க்கணுங்க. பொதுவாக ஜாதகம் அப்படின்றது என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய பிறந்த தேதி, நாலு கிழமை, நட்சத்திரங்கள், பிறந்த மாவட்டங்க, இது அக்யூரேட்டாக இருந்தால் தான் இந்த பலன்களாகப்பட்டது உங்களுக்கு கரெக்டாக சம்பிச்சு வருங்க. அப்படி இல்லைன்னா வந்து கைராக பார்த்து அதில் ஒரு சிலர் வந்து சொல்லுவாங்க. அப்படி இல்லை, இது எதுவுமே இல்லைங்க, ஒரு பொருள் தொலைஞ்சு போச்சு, அந்த பொருள் கண்டுபிடிக்கணும், இல்லை எனக்கு சங்கட்டமாக இருக்குதுங்க அப்படின்னு ஒரு ஜோசியருக்கு நீங்கள் பார்க்க போகும்போது அவர் கொஞ்சம் நல்லா அனுபவசாலியாக இருந்தால் என்ன பண்ணுவாங்க, நீங்கள் உள்ளே வர நேரத்தை வச்சு கடிகாரத்தை பார்த்து, இதுக்கு வந்து கடிகார பிரசன்னம்னு பேருங்க. ஜாதகமே இல்லாதவங்களுக்கு பார்த்து சொல்கிறது கடிகார பிரசன்னம். எப்படின்னா நீங்கள் உள்ளே வர நேரத்தை கணக்கிட்டுங்க. அப்போ இன்னைக்குடைய ஒரு தேதி போட்டுக்கோணுங்க, மாதத்தை போட்டுக்கோணும், வருஷத்தையும் போட்டுக்கோணுங்க, டைமும் வச்சுக்கோணுங்க. நீங்கள் உள்ளே வர நேரத்தை வச்சு கணக்கு எடுத்து ஒரு பிரிண்ட் அவுட் எடுக்கணுங்க. இல்லை ஜாதகம் கணிச்சுக்கோணுங்க. அந்த மாதிரி கணிச்சு அதில் என்ன ராசி, நட்சத்திரம், லக்னம் வருதோ அதுக்கு உண்டான பலன்கள் சொல்லும் போது அது ஒரு 50-60% ஒரு நல்ல பலன்களாகவே ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஸோ இந்த மாதிரி எடுக்கலாம். கடிகார பிரசனம், சோழி, எண்கணிதம், சாட்டாட்சம், சவர்க்கம், அஷ்டவர்க்கம், தசாவர்க்கம், இந்த மாதிரி நிறையா ஜோதிடங்கள் இருக்குதுங்க. ஜோதிடங்கள் அப்படின்றது நிறையா வகைகள் இருக்குது. ஒருத்தர் எல்லாமே கலந்தும் சொல்லுவாங்க. இப்போ நானும் வந்து பார்த்திங்கன்னா இதில் 7-8 வகையில் ஜாதகங்களை, 7-8 வகையில் சோழி போடுறதுலேருந்து மற்ற எல்லா விஷயங்களுமே கலந்து தான் எடுப்போம். ஒரே ரீதியாக நான் சொல்ல மாட்டேனுங்க. அந்த மாதிரி கணக்கு போட்டு பல்வேறு இதுலேயும் அப்புறம் வாக்கு மூலியமாகவும் ஒரு சில விஷயங்களை எடுத்து நான் சொல்லுவேனுங்க. ஸோ அதனால் அந்த மாதிரி ஒரு விஷயங்களும் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம சொல்கிறது பழிக்கணுங்க. அதாவது ஜோதிடமும் அப்படின்றது வாக்கு பழித்தம் இருக்கணுங்க. உங்களுக்கு நடக்குன்னா நடக்குங்க. இப்போ என்கிட்ட நம்ம இருந்து பொய் பேச மாட்டேனுங்க. இப்போ நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன்னு இல்லையா, இப்போ என்கிட்ட பார்த்துட்டு இருப்பீங்க, எத்தனை பேர் பார்த்துட்டு இருப்பீங்க, அவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் நான் என்ன சொல்கிறேன்னா அத்தனையுமே நடந்திருக்கும். உங்களுக்கு வேலை கிடைக்கணும் வேலை கிடைக்கும், திருமணம் ஆகிடணும் திருமணமாகும், குழந்தை பேர் அத்தனையுமே நான் சொல்லியிருக்கணுங்க. அப்புறம் இறப்புகள் முதல் கொண்டு நான் சொல்கிறேனுங்க. அது எல்லாமே நடக்கணும்னா அப்படி நடந்தாங்க தேரும். அப்போ அந்த சொல்கிற நபர்களை பொறுத்து தான் அதுக்கு தான் வாக்கு பழித்தணும்னு பேருங்க. இந்த வாக்கு இருந்தால் அப்புறம் எல்லாத்தையுமே ஜெயிக்கலாங்க. ஒருத்தர் ஏமாற்றி போலிக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லைங்க. அதனால் இந்த மாதிரி விஷயங்களுக்கு கேட்டு தெரிஞ்சுக்கோணுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.